Audio Jungle.
எங்களுடைய பிரதி தலைவர் இவர், கௌரவ த பிரதி தலைவர், கௌரவ செயலாளர், மற்றது கௌரவ காசாளர், மற்ற எங்களோட உறுப்பினர்கள் எல்லாம் நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொன்னால், நீங்கள் படுகிற துன்பங்கள், அச்சுறுத்தல் அதில் கேட்டு எங்களுடைய ஆளுநர் சபையால் ஒரு முடிவெடுத்து தான் நாங்கள் உங்களை சந்திக்கிறதுக்கு இங்கே வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் சந்திக்கிற முடிவு இதுகளுக்கு பிரச்சனைகளுக்கு உடனடியாக பல இதுகளை நாங்கள் காண முடியாது. மெல்ல மெல்லவாகத்தான் ஒவ்வொரு முடிவாக நாங்கள் போகலாம். உடனடியாக நாங்கள் முடிவு காணவும் நடக்கிறதுல பாதிப்புகளும் விளைவுகளும் சரியான கூடியதாக இருக்கு. சில இதுகளை நாங்கள் மிக விரைவாக விரைவாக செய்து திட்டமிட்ட முறையில் தான் நகர்வுகளை நாங்கள் முன் முன்கொண்டு செல்ல வேண்டும். ஆக இன்றைய நாளில் எங்களுடைய நாங்கள் உங்களை நீங்கள் எங்களை பற்றி யோசிக்கிறோம், நாங்கள் உங்களை பற்றி எங்களுடைய ஆளுநர் சபை கூட்டங்களில் ஒவ்வொரு மாதமும் இடைக்கிட கூடுற மீட்டிங்கில் உங்களை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறோம். எங்களோட பதினஞ்சு கூட பேர் இருக்கிறோம் ஆளுநர் சபை. அதுக்கான எல்லா உங்களுக்கான உங்களை பாதுகாக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் எங்களுடைய இதால் நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். ஏன்னா தீவுக்குள்ள இருக்கிற மக்களை அவ இன்றைய நாளில் உங்களை சந்திப்பது நாங்கள் எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த இடத்துல கூட்டம் வைப்போம்னு சொன்ன பொழுது நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய ஆளுநர் சபை சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி எல்லாருக்கும். வந்தவங்க எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாளில் நாங்கள் இதில் கூடியிருக்கிற என்ன பேரில் கூடியிருக்கோம்னா நமது குழந்தைகளுக்காக என்ற அந்த அமைப்பு, சரிதானே? நமது குழ நீங்களாம் வாழ்ந்துட்டோம் நாமெல்லாம். இனி எங்களோட குழந்தைகளுக்கு தான் இந்த பூமியை கொடுக்கும். இந்த பூமி யாருக்கு சொந்தம்? நம்மளோட குழந்தைகளுக்கு. அந்த குழந்தைகளுக்கு இந்த பூமியை கொடுக்கறதுக்கான ஒரு நீண்ட கால ஒரு பாதுகாப்பு அரணை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி எப்படி எந்தெந்த விடயங்கள்ல இந்த பாதுகாப்பு அரண்களை ஆஹ் நீங்க அமைத்துக் கொள்ளணும். நாங்க உங்களோடு இருப்போம். உங்களை வழி உங்களோடு நாங்கள் வழி நடந்து வருவோம். உங்களுடைய தே மண், இந்த மண் உங்களுடைய மண். இதுக்கு எப்படியான பாதுகாப்பு அரண்களை அமைத்து இந்த வளங்களை பாதுகாத்து எங்களுடைய சந்ததிக்கு எப்படி அதை கொடுத்துட்டு போகலாம்னு இந்த இடத்துல நாங்கள் கலந்து ஆலோசிக்கோம். இதுல வந்து பிள்ளைகளை கண்டுபிடிக்கிற இல்லை, அதுக்கு நாங்க அர்த்தம் தேடணும்னு சொல்லி அதை கிண்டுற இல்லை. ஆனால் நடக்கிற இதுக்கு நாங்க எப்படியான ஒரு தீர்மான தீர்வை கொண்டு வரலாம் என்று ஒரு ஆய்வுக்குள்ள நாங்க போகணும், என்ன நகர்த்தணும். இப்ப நீங்க பார்த்துருப்பீங்க, ஆஹ் பாலத்தடியில் இருந்த அந்த இது செக் பாயிண்ட் காண இல்லை. அதை இப்ப எல்லாரும் கன பேர் உரிமை கொள்றாங்க, தாங்க கலைச்சு தாங்க கலைச்சு எடுத்தேன்னு சொல்லி, சரிதானே? எங்களோட ஆளுநர் சபை எத்தனை வருடங்களாக அதுக்கு வேலை செய்து கொண்டுங்கன்னு யாருக்கும் தெரியாது. எத்தனை பிரிகேடியர்மாரை சந்திச்சு எத்தனை பேருட எங்களோட ஆளுநர் சபை ஒரு மூன்று வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு தண்டு ஆக்களுக்கு தெரியாது. ஆனால் அதுல முன்னுமரமா உழைத்தவர்கள் பிரஜைகள் குழு ஆக்கள் தான்.
அப்போ அதே மாதிரி எங்களுடைய உழைப்பு வந்து நின்று போகாது. இப்போ நாங்கள் தொடங்குற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியாமே நடந்து கொண்டிருக்கும். ஆனால் அதுக்கான எல்லா விளக்கங்களையும் நாங்கள் உங்களுக்கு தர முடியும். ஏன்னா சில விளக்கங்கள் வந்து ரகசியமாக மூவ் பண்ணுவோம். அவை இதில் வந்து எங்களுக்கு உங்களுக்கு எங்களுக்கு இடையில ஒரு நல்ல ஒரு உறவை நாங்கள் வளர்த்துக்கொள்ளணும். இதில் வந்து நாங்கள் பிரச்சனைகளுக்கு இந்த இடத்துல தீர்வு காணணும் இல்லை, இப்படி அப்படியான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டு அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன விதமான தடைகளை என்ன விதமான பாதுகாப்புகளை கொண்டு வரலாம்னு நாங்கள் பேச வேணும். சரிதானே? அப்போ இந்த அமைப்பு வந்து நாங்கள் இது மூன்றாம் தரம் கூறுறோம். இந்த அமைப்பு வந்து நமது குழந்தைகளுக்காய் இந்த அமைப்பை நாங்கள் பதிவு செய்வோம். சரிதானே? பதிவு செய்து நீங்கள் ஒரு இதன் எடுக்கிற நேரத்தில் நீங்கள் உங்களோட இதால் உங்களோட வாய்ஸ் வந்து கேட்கப்படும். சாதாரண ஒரு அமைப்புன்னு சொன்னால் அங்கே கேட்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் அதை அதை அந்த கச்சேரியில் பதிவு செய்கிற நேரத்தில் நீங்கள் வைக்கிற எல்லா இதுகளும் உங்களுடைய கருத்தில் எடுக்கப்படும். ஆக இந்த வேளையில் இந்த நிகழ்வுக்கு வந்த எங்களுடைய மண்ணை பாதுகாக்கணும், எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு நல்ல ஒரு அழகான ஒரு எதிர்காலத்தை அமைத்து கொடுக்கணும்னு நீங்கள் வந்திருக்கிறீங்க. அதுவும் இன்றைய நாளில் ஞாயிறு தினம், நல்ல ஓய்வு நாள், அதெல்லாம் நீங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வச்சுக்கொண்டு ஓடி வந்திருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய நகர்வுக்கு நாங்கள் நடந்து செல்வோம். உங்களுடைய இதுக்கான உங்களுடைய இந்த மன்றத்துக்கான பெயர் என்ன? நமது குழந்தைகளுக்காக. சரிதானே? நம்மளா முடிஞ்சுது, நம்ம எல்லாம் அப்படி போய்க்கின்றது. இனி எங்களுடைய குழந்தைகளை நல்லா வாழ வச்சு நாங்கள் போவோம். சரிதானே? அவ இந்த வேளையில் இனிய நிகழ்வுகளை தொடர்ந்து வசி அவர்கள் பொறுப்பட்டு.
Audio Jungle.